மின்னலே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே.
ஆத்தி பயபுல மோப்பம் பிடிச்சிட்ட. இப்ப இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க? இவகிட்ட அந்த பையன் நீ வெண்ணிலாவான்னு கேட்க அவன் ஆமான்னு தலையாட்ட சோலி முடிஞ்சே. இப்ப இந்த பயலுக்கு எந்த உண்மையும் தெரியக்கூடாது. தெரிஞ்சதுன்னா அது பெரிய பிரச்சனையில கொண்டு வந்து விடியும். எப்படி சமாளிக்க இந்த பிரச்சனைய? இந்த பையன் மைண்டை எப்படியாவது டைவர்ட் பண்ணிட்டா இவன் இதுல இருந்து மாறி வந்துருவான்ல. அப்படின்னா என்ன செய்யறது? பக்கத்துல ஒரு பிகர் சூப்பரா இருக்க, அதை சைட் அடி பண்ணலாம் இல்ல, ஏதோ உத்தம புத்திர மாதிரி சைலண்டா உட்காந்து வருது. அவ யாரு என்ன, அவ நதி மூல ரிஷி மூலம் ஆராய்ஞ்சி இந்த பையன் அப்படி என்னத்தை சாதிக்க போறான்? இப்ப அந்த பிள்ளை நல்லா ஜாலியா தானே பேசிக்கிட்டு வருது, அப்படியே பேசிக்கிட்டு போக வேண்டியது தானே. இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு இவ யாருன்னு இந்த பயலுக்கு தெரியாது, இந்த பையன் யாருன்னு இவளுக்கு தெரியாது. அப்படியே கடலை போட்டுட்டு போய்கிட்டு இருக்க வேண்டியதானே. லூசு பயலுங்க. பெத்த தாயா இருந்து பிள்ளைய சைட் அடின்னு சொல்லி தர வேண்டியதா இருக்கு. இந்த மாதிரி மோசமான நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. என்ன பண்றது, இப்ப நிலைமை அப்படி இருக்குல்ல.
இவகிட்ட எப்படி கேட்குறது? ஏன்னா சூரிய பிரகாஷ்ன்ற பேரில் நம்மளை மாதிரி நிறைய பேர் இருப்பாங்களே, நாம தான் உறுதியாக சொல்லவும் முடியாது. இவகிட்ட கேட்டு இவ இல்லை சார்னு சொல்லிட்டான்னா நமக்கு மனசு சங்கடமாயிடும். ஏன்னா இவ என் அத்தை பொண்ணாக இருக்கக்கூடுன்ற சந்தேகம் என் ஆழ் மனசில் இவளை பார்த்த நேரத்துலேருந்து தோணிக்கிட்டே இருக்குது. அதனால் என்ன பண்ணுறது? இவ என் பக்கத்தில் நெருங்கி வரும்போதெல்லாம் எனக்கு அவ ஞாபகம் தான் வந்து வந்து போகுது. அவள் தான் நம்ம கிட்ட உட்காந்துருக்கிற அந்த ஒரு உணர்வு வருது. அவளே அவ தான் இவ அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அவள் பேசும்போது பழகும்போது நமக்கு எப்படிப்பட்ட மனநிலைமை இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்குது. ரொம்ப சந்தோஷமான ஃபீலிங்கில் இருக்கும். இன்னும் கேட்டால் நம்ம பிரச்சனையில தான் இன்னும் இருக்கும், மீண்டு வரல. இருந்தாலும் அதெல்லாம் மறந்து தாண்டி இவ இன்னும் கொஞ்ச நேரம் நம்மக்கிட்ட பேசிட்டு வரமாட்டாளான்ற ஒரு உணர்வு தானே நமக்கு வருது. இவ்வளோ நாள் இல்லாமல் இப்பயே நமக்கு அந்த சிந்தனை வரணும். எப்போவுமே வீட்டில் நாம் அவள் ஃபோட்டோவை எடுத்து பார்க்கும்போது தான் அவளோட ஞாபகம் நமக்கு முட்டி மோதிக்கிட்டு வரும். ஆனால் இப்போ இவளை பார்த்த நேரத்துலேருந்து அதே மாதிரி உணர்வு நமக்கு இருக்குல்ல, அதனால தான் ஒருவேளை இவ அவளாக இருக்கக்கூடுமோ? அவசரப்பட்டு நாம் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். இவ வாயை திறந்து பேரை இன்னும் சொல்ல மாட்டேங்கிறா. ரொம்ப பயம் அப்பி கிடக்குன்னு நினைக்கிறேன் இவகிட்ட. இவளுக்கு ஒரு பிரச்சனைனா அதை தாங்கிக்க மாட்டேங்குது. நம்ம மனசை கிடந்து துடியா துடிக்குது. இவளை எப்படியாவது காப்பாற்றி மீட்டு கொண்டு போயிடுன்ற எண்ணம் தான் மேலோங்கி வருது. நமக்கு நம்ம உயிர் கூட பெருசில்லை, இவ தான் இவ மட்டும்தான் முக்கியம்னு தோணுது.
இலை மண்டையை போட்டு குடஞ்சது காணும்ல. ரோட்டை பார்த்து முதல்ல வண்டியை ஓட்டு. ஏத்தாப்புல ஒரு வண்டி நிக்க பாரு.
சார் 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 எதிர ஒரு உங்களுக்கு எதிர ஒரு வண்டி வருது பாருங்க சார். படுபாவீங்க, எப்படி இடிக்கிற மாதிரி வராங்க பாருங்க. முட்டை பசங்க வேணும்ட்டு தான் இப்படி பண்றானுங்கன்னு தோணுது. வண்டி வரல, நடு ரோட்ல நிப்பாட்டி போட்டிருக்கானுங்க. ஆ ஆமா சார், அதை பார்த்தா எனக்கும் அப்படிதான் புரியுது. ஆனால் வேணாம் சார், நீங்க காரை விட்டு இறங்காதீங்க. எனக்கு தெரிஞ்சு வேணும்ட்டு யாரோ உங்ககிட்ட வம்பு இழுக்கிறதுக்காண்டி தான் இப்படி குறுக்க வண்டியை நிப்பாட்டி போட்டிருக்கானுங்கன்னு நினைக்கேன். ஓ, எப்படி நம்ம வண்டி எடுக்கிறது? அந்த பையனுங்க இப்படி நடு ரோட்டில் குறுக்க மறிச்ச மாதிரி போட்டா நம்ம வண்டி எப்படி மூவ் பண்ணிட்டு போக முடியும்? நடந்து வந்திருந்தா பரவாயில்ல, ஒரு ஓரமாக ஒதுங்கி போகலாம். இது காரு, அதுவும் காரு, ஒதுங்கிறதுக்கு கொஞ்சம் கூட வழி விட்டு நிற்காம எப்படி நிற்கானுங்க பாரு குறுக்க வண்டியை போட்டு. ஓ ஆமா, என்ன எந்த வண்டியும் போகக்கூடாது வரக்கூடாதுன்னு ரோட்டை மறிச்சாப்புல தானே குறுக்க வண்டியை நிப்பாட்டி போட்டிருக்கானுவ. சார் நிஜமா சொல்றேன், அவனுங்க ஏதோ பிரச்சனை பண்ண போறானுங்க, ஆபத்து நம்மளை தேடி வருதுன்னு நினைக்கேன். நீ ஒன்றும் பயப்படாத, நான் இறங்கி போய் என்னன்னு பார்க்குறேன். யாருன்னே தெரிய மாட்டேங்குது, காருக்குள்ளே உட்காந்து கிடக்கானுவ. அம்பட்டு பயம் இருக்கிறவங்க என்னத்துக்கு இப்படி ஒரு காரியம் பண்ணணும்?
ஐயோ கடவுளே, ஏன் என் தலையில இப்படி இடிய இறக்குற? எம்பட்டு நேரம் நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு. சூர்யா சூர்யா வேண்டாயா, வண்டியை விட்டு இறங்காத, ஏமா உன்னை தேடி வரான். என்ன இது, நான் சொல்ல சொல்ல இந்த பையன் காதை கொடுத்து கேட்காம வண்டியை விட்டு இறங்க போறானே, என்ன நடக்க போகுதோ தெரியலையே. எம்மாடி புண்ணியவதி, பக்கத்துல இப்படி பேய் அறைஞ்ச மாதிரி உட்காந்துருக்கியே, ஒரு வார்த்தை வாயை திறந்து போகாதீங்கன்னு இன்னொரு நேரம் சொன்னா என்ன? எனக்கு தெரிஞ்சு எந்த பையன் உன்னை அடிக்கல. எங்க சங்கத்துல நான் தான் சீஃப் கெஸ்ட், என்ன கேட்டுதான் எதா இருந்தாலும் செய்வாங்க. நானும் உன்னைய அடிக்கல, அப்புறம் எதுக்கு இப்படி பேய் அறைஞ்ச மாதிரி உட்காந்துருக்க? கண்டு காணாம இருக்கேடி அடியை, குத்துக்கல்லாட்ட உட்காந்துருக்க. அடச்சி, குத்துக்கல் எங்கிட்ட பேசும், நான் ஒரு முட்டா பீஸு, இது ஒரு பயந்தாங்குழி பீஸு. பயத்துல அப்பப்ப ஸ்டக் ஆகி நின்று போயிடும். நாம அதை தட்டி விட்டா திரும்ப ஸ்டார்ட் ஆகி ஓடும். ஆனா காரை விட்டு இறங்குற அது முரட்டு பீஸு. எல்லாம் ஒண்ணு போலயா நமக்குன்னு வந்து சேரணும் இருந்திருந்து. எவ்வளவு நாள் ஆசை தெரியுமா இப்படிப்பட்ட ஒரு பெட்ல படுக்கணுன்ட்டு. பா, எவ்வளவு சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு. இன்னைக்குதான் இதற்கான சந்தர்ப்பம் எனக்கு கைக்கூடி வந்திருக்கு. இந்த பெட்ல படுத்தா எவ்வளோ சுகமா இருக்கும் தெரியுமா, நல்லா நிம்மதியா தூங்கலாம். பா, ஏசி ரூம் நல்லா சில்லுன்னு இருக்கு. எல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான். அதுக்கப்புறம் நான் சூர்யா சாரை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் டெய்லி இதை மாதிரி சுகபோகமான வாழ்க்கையை அனுபவிக்கலாம். அதுக்கான சந்தர்ப்பத்துக்காக தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். அது உருவார மாதிரி தெரியல, நாமளே உருவாக்குனாதான் உண்டு. அது கெடுக்கிறதுக்குன்னு ஏத்தாப்புல ஊற்றி உக்காந்துருக்கால. எப்ப பாரு நியாயம் தர்மம் நல்லது அது இது லொட்டு லொசுக்குண்டு பப்பா பப்பா நமக்கு கிளாஸ் எடுத்து எடுத்தே நம்மளை கொன்னுருவா. இவளை கூட வச்சுக்கிட்டலாம் நாம நினைச்ச காரியத்தை நிச்சயமா செய்யவே முடியாது. இவ இந்த வீட்டுக்கு ரொம்ப விசுவாசி.
எஜமானி விட்ட உப்பை தின்னதுக்கு அப்புறம் அவங்களுக்கு துரோகம் பண்ணலாமான்ட்டு இவ நம்மளை இருத்து திரும்பி நின்னாலும் நின்னுருவா. அதனால இவளை எந்த கட்டத்திலுமே நாம நம்ப முடியாது. நமக்கான வாழ்க்கையை நாம தான் தேடிக்கணும். நமக்கான நல்லதை நாம தான் செஞ்சுக்கணும். அதுக்கான சந்தர்ப்பங்களை நாம தான் உருவாக்கணும். அதுக்காக தானே ராத்திரி நேரம் கூட பார்க்காம இவளை இப்படி இழுத்துட்டு வந்திருக்கேன். ஆனா என்ன, சூர்யா வந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அவர் தான் இல்லாம போயிட்டாரு. சரி, வெளியில இருந்தாவது அவரை பார்க்கலான்னு பார்த்தா இந்த மழைக்கு பொறுக்கல, இப்படி கொட்டி தீக்குது. நாம இங்க ரூம்ல இருக்கோம். அவர் வந்தா நமக்கு எப்படி? இவ எப்படி இருந்தாலும் அலறி அடிச்சுட்டு ஓடுவா அவரை பார்த்ததும். அதுல நாம நிச்சயமா தெரிஞ்சுக்கலாம். ஹம், நமக்கு வில்லி இந்த வீட்லயே ஒருத்தி இருக்கா. அவளையும் சரி கட்டி இந்த பாட்டி மனசுல நல்ல பேரை வாங்கி அவங்க மனசுல நம்ம இடம் பிடிச்சாதான் சூர்யா சார் மனசுலயே இடம் பிடிக்க முடியும். அவ லவ் பண்றவ யாரோ யாரோ நமக்கு தெரியாது. அவ இருக்காளோ இல்லையோன்னு தெரியாது. அவளை நினைச்சுக்கிட்டு எதுக்கு இவர் வாழ்க்கையை கெடுத்துக்கணும்? இவருக்கு ஏற்ற மாதிரி நாம பேசி புரிய வச்சு இவர் மனசுல நாம இடம் பிடிச்சி நிச்சயமா இந்த வீட்டை நாம ஆள வந்தே ஆகணும். பணம் இல்லை, காசு இல்லை, நீ வேலைக்காரியோட பொண்ணு தானே, உனக்கு வந்த வாழ்வு என்னன்ட்டு அவரோட சித்திக்காரி நம்மளை பார்த்து ஏளனமா பேசி மட்டன் தட்டுறால, அவ மூக்க உடைக்கிறதுக்காகவே நான் இந்த வீட்டுக்கு நிச்சயமா மருமகளா வருவேன். வந்ததும் வராததுமா முதல்ல அவளை இந்த வீட்டை துரத்திட்டு தான் நான் மறு வேலையே பார்ப்பேன். அப்ப தெரியும் இந்த சாரு யாருன்னு.
என்னடி நானும் ரொம்ப நேரமா பார்த்துக்கிட்டே இருக்கேன், வாக்குல ஏதோ முணங்கிட்டே இருக்கேன். நாம கேட்கறது கூட காதுல விழாத அளவுக்கு அப்படி பலமான சிந்தனை என்னது? இவ எந்த கோட்டையை பிடிக்க போறா? அப்படி அடே உன்னதாடி.
ம், கேக்குது, சொல்லு.
ஏடி அத கூப்பிட்டதுன்னு சொன்னா என்னடி? நாலு நேரம் கடந்து கரடியா கத்துனாதான் நீ என்னன்னு பதில் சொல்லுவியா? ஒரு நேரத்துக்கு நாலு நேரம் உன்னை கேட்க வேண்டியதா இருக்கு.
நீ நாலு கேள்வி இல்லை, நானூறு கேள்வி கேட்டாலும் நான் ஒரு வார்த்தை தான் பேசுவேன். ஏன்னா நான் மூட் ஆஃப்ல இருக்கேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாத.
ஆமா, பொல்லாத மூட் ஆஃப் வந்துட்டு. அதை போட்டி நீ எதுக்காண்டி இப்படி உட்காந்து கிடக்கன்னு எனக்கு தானே தெரியும். நீ நினைக்கிறது ஒருபோதும் நடக்காது நான் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா. இப்ப இதெல்லாம் நமக்கு தேவையாட்டி? சொல்ல சொல்ல கேட்காம இங்க வந்து நிக்க என்ன என்னெல்லாம் பிரச்சனை அனுபவிக்க போறேன்னு தெரியல எனக்கு.
என்ன என்னப்ப அப்படி என்ன நடந்துருச்சு? உயிரா போயிருச்சு, இப்படி புலம்பிட்டே இருக்க?
அப்படி உயிர் போயிருந்தாலும் பரவாயில்லையே, நிம்மதியா கண்ணை மூடி இருந்திருக்கலாமே. அதுக்கு இல்லாம போச்சு. இப்ப இந்த அவமானம் இந்த அசிங்கெல்லாம் நமக்கு தேவையா? நீ இப்படி அரை குறையமா காதுல வாங்கிட்டு புரிஞ்சு புரியாம இப்படி என்னை இழுத்துட்டு வந்ததால நான் தான் இங்க வந்து அவஸ்தைப்படுறேன். அந்த அம்மா என்னெல்லாம் பேச்சு பேசிச்சு கேட்டுக்கிட்டு தானே இருந்த நீ.
அவளாம் ஒரு ஆளுன்னு அவ பேசுறத போய் நீ பெருசா எடுத்துக்கிற. அதெல்லாம் விட்டு தள்ளுன்னு அப்பமே சொன்னல உனக்கு. அந்த பொம்பளை ஒரு மாதிரி எல்லாத்தையும் தான் தான் பெருசு, தான் தான் முன்னாடி நிற்கணும், தான் தான் எல்லாம் செய்யணும், தான் தான் அதிகாரம் பண்ணணும், தனக்கு தான் எல்லாம் எல்லாம் எல்லான்ட்டு முன்னாடியே வந்து வந்து முட்டி மோதும். அதான் அது அந்த பேச்சு பேசுது.
அந்த அம்மா ஒரு மாதிரிங்கிறீங்க, அப்ப நீ என்ன ரெண்டு மாதிரியா?
என்ன ரூட் மாறுது? ஐயா பாவம், உட்காந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்காள, நம்மளால தானே இவ கஷ்டப்படுறான்ட்டு உன்னைய பரிதாபப்பட்டுட்டு கூட்டிட்டு வந்தான்ல, என்னைய சொல்லணும்.
யாரு நீ? நீ என் மேல பரிதாபப்பட்டு என்னைய கூட்டிட்டு வந்த, இத நான் நம்பணும்.
ரோட்ல எவனாவது காதுல பூ வச்சுட்டு போவான் பாத்தியா, அவன்கிட்ட போய் சொல்லு, நல்லா ஆமான் சாமி போட்டு தலை ஆட்டுவான். என்கிட்ட வந்து இந்த கட்டு கதெல்லாம் கட்டாத, புரியுதா? உண்மையிலே சுயநலமாதான், உன் தேவைக்காக தான், உன் தேவைக்காக தான் நீ என்ன கூட்டிட்டு வந்த. உண்மையை ஒத்துக்கட்டி.
நல்லதுக்கே காலம் இல்லைன்றது இதான் போல இருக்கு. எனக்கு காலேஜுக்கு அவசரமா ஃபீஸ் கட்டி ஆகணும். அதை கேளு கேளு நானும் எத்தனையோ தடவை உன்கிட்ட சொல்லி சொல்லி விட்டேன். நீ இங்க வந்து கேட்கறதுக்கு சங்கடப்பட்டு தவிச்சிட்டு கிடந்தியே. சரி, அதான் உன் சார்பா வந்து நம்மளும் கேட்கலாம். அதோட இல்லாம சூர்யா சார் வேற வீட்டுல வரலன்னு நீ கவலைப்பட்டுட்டு இருந்த. அவர் வந்தாரோ வரலையான்னு புலம்பிட்டு இருக்கியே. உன்னை இங்க கூட்டிட்டு வந்தா அவர் வந்ததும் பார்த்தா உன் மனசும் குளிர்ந்து போகுமே. ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய் அடிச்ச மாதிரி இருக்குமே நினைச்சு கூட்டிட்டு வந்தான் பாத்தியா. என் புத்திய செருப்பால அடிக்கணும். அங்க இருந்தா என்ன நீ நிம்மதியாக தூங்குவ? இதே நினைச்சு புலம்பிட்டு இருப்பேன். இங்க வந்தா நீயும் பாட்டியும் ஒன்னா பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் மனசுக்கு ஆறுதலா இருக்கும், உனக்கும் மனசுக்கு கொஞ்சம் தெம்பா இருக்கும். அவரை பார்த்ததும் அவரவர் பாட்டில் அவரவர் வேலையை பார்ப்பீங்களேன்னு நினைச்சேன். எப்படி என் புத்திசாலித்தனம்? இதுக்கு நீ என்னை பாராட்டட்டா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் திட்டாமாவது இருக்கலாம்ல. அதை விட்டுட்டு நான் பேசுறதெல்லாம் குறையா கண்டுபிடிச்சி என் மேல இப்படி கொத்தம் சுமத்துறிய, உனக்கு இது நியாயமா இருக்கா? நீ என்ன பெத்த தாய் தானே, பெத்த மகளை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்கிறியே.
உண்மையிலே உன் சாமர்த்தியம் என்னன்னு எனக்கு தெரியாது. உன் மனசுக்குள்ள என்ன புதஞ்சு கிடக்குன்றது எனக்கு மட்டும் தான் தெரியும். அதை இந்த வீட்டுல நான் இது வரைக்கும் யார்கிட்டயும் சொன்னதில்லை. அதனாலதான் உன்னை பொது இடத்துல விட்டு கொடுத்து பேசக்கூடாதுன்ட்டு நீ எதுக்காக கூட்டிட்டு வந்தேன்னு அந்த அம்மா கரெக்டா கண்டுபிடிச்சு சொன்ன போது கூட நான் அழுது மழுப்பி நாங்க உண்மையிலேயே அதுக்காக வரலன்னு உனக்கு ஆதரவா நின்னேன். ஏன்னா ஆயிரம் தான் இருந்தாலும் நீ நான் பெத்த பொண்ணு, உன்னை எந்த இடத்துல விட்டு கொடுக்க கூடாதுன்னு நான் இருந்தேன் பாத்தியா, அதுக்கு நீ ரொம்ப நல்லா பேசுவடி.
இங்க பாரு, உன் கற்பனை வளத்துக்குலாம் நான் ஒன்றும் ஆள் இல்லை பார்த்துக்க. உனக்கு கதை நல்லா எழுத தெரிஞ்சதுன்னா யாருக்கிட்டே எழுதி கொடு, அவங்க நிச்சயமா ஸ்டோரியா எடுத்து போடுவாங்க, நல்லா சூப்பரா வரும். தேவையில்லாம என்னை பத்தி தப்பு தப்பா நினைச்சி தப்பு கணக்கு போட்டு என்னை பத்தி தப்பா பேசாத, அப்புறம் எனக்கு கோவம் ரொம்ப அதிகமா வந்துடும்.
இப்ப மட்டும் என்ன பொறுமையாவ பேசிட்டு இருக்க நீனு? பொறுமை இழந்துதானே நீ பேசிக்கிட்டு இருக்க. ஆனா என்ன அமுக்காணி மாதிரி கோவத்தை உள்ள வச்சுக்கிட்டு நீ வெளியில பேசிட்டு இருக்க. உன்னை பெத்த தாய் நானு, பிள்ளையோட மொழி எதுன்னு எனக்கு தெரியாது.
யாரை ஏமாத்தினாலும் இவளை ஏமாற்ற முடியாது. ஒருவேளை சூர்யா சாரை நம்ம லவ் பண்றது இவளுக்கு தெரிஞ்சிருக்குமோ? இவ பேசுறத பார்த்தா எனக்கும் டவுட்டாக தான் இருக்கு. இல்லையே, நம்ம எந்த இடத்துலையுமே வெளிக்காட்டிக்கவே இல்லையே. இவளுக்கு ஏற்ற மாதிரி தானே தாளம் போட்டுக்கிட்டே போகிறோம். அப்படி இருந்தால் இவ எப்படி கண்டுபிடிச்சிருப்பா?
மோசமான இந்த சமுதாயத்துல தனி ஆளா நின்னு ஒரு பொம்பளை பிள்ளைய வளர்க்கறதுன்றது சாதாரண விஷயம் இல்ல. நான் எத்தனை பிரச்சனைகளை பார்த்துட்டு வந்திருப்பேன், எத்தனை பேரை கடந்துட்டு வந்திருப்பேன், எவ்வளவு அனுபவம் எனக்கு இருக்கும். உன்னைய பார்த்தா நீ தப்பு பண்றது கூட புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு நான் ஒண்ணும் முட்டாள் இல்லட்டி. அப்படி இருந்திருந்தா உன்னை இவ்வளவு பெரிய ஆளா என்னால வளர்த்து விட்டுருக்க முடியுமா? ஆனா என்ன, நீ என் பொண்ணு என்னால சொல்லிக்க முடியல. என்னோட குணத்துல ஒண்ணு கூட உனக்கு இல்ல. ஏன்டி நீ இவ்வளவு மோசமா இருக்க? அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உன் அப்பா புத்தி அப்படியே உன்கிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்கு பாரு. உன்னை பத்தி இம்புட்டு விஷயம் தெரிஞ்சிருந்தா உன்னை விட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைச்சுதான் பெரியம்மா இதுல உன்னை பத்தி நான் நல்ல விதமா பேசினேன். ஏன்னா அவங்க மனசுல நீ நல்ல இடத்துல இருக்க, அதை ஒருபோதும் கெடுக்க நான் விரும்பல.
ஒரு செகண்ட் ஆகாது உன்னை பத்தி சொல்ல. ஆனா என்ன, அவங்க மனசு நொறுங்கி போயிடுவாங்க. ஏற்கனவே இந்த வீட்டுல ஒரு பிள்ளை தப்பு பண்ணிட்டு போனதாலதான் அவங்க மனசு பாதிச்சு ரொம்ப நொந்து போயிட்டாங்க. இப்பதான் அதுல இருந்து தெளிஞ்சு மீண்டு கொஞ்சம் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. பழையபடி இன்னொரு தப்பை தாங்கிக்கிற சக்தி அவங்களுக்கு நிச்சயமா இல்ல. அதனாலதான் நீ பண்ற தப்பெல்லாம் நான் கண்டும் காணாம போய்கிட்டு இருக்கேன். அதுக்காக எனக்கு ஒண்ணுமே தெரியாது, என்ன ஏமாத்தலான்னு மட்டும் நினைக்காத. ஆனா நீ நினைக்கிறது மட்டும் ஒருபோதும் நடக்கவே நடக்காது, அதையும் புரிஞ்சுக்க. இவன் நம்மளை கண்டபடி திட்டிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். பேசாம படுக்க வேண்டியதான். இலை கோமதி, அந்த கத்தியை ஒளிச்சு வையில, அதை பார்த்து பையன் உஷாராயிட போறான். கிட்ட வரட்டு, அதுக்கப்புறம் நம்ம வேலையை காட்டுவோம். வருவானா மாட்டானான்னு எக்ஸாம் ரிசல்ட் மாதிரி பீதியை கிளப்பிட்டு இருந்தான். ஒரு வழியா வந்து இறங்கிட்டான். இப்போ நிச்சயமா கிளைமேக்ஸ் தான்.
நீங்களா? நானும் யாரும் இல்லை நினச்சேன். என்னல உங்களுக்கு அடி காணாதோ, அதான் திரும்ப வந்து நிக்கல. இப்படி உடம்புல பயம் விட்டு போச்சு போல இருக்கே. அடக்கும் முட்டை பயிர்களா மாட்டை அடிக்கிற மாதிரி அந்த அடி அடிச்சனே, உங்க உடம்புல கொஞ்சம் கூட உரைக்கல. அடி கொடுத்த எனக்கு கையெல்லாம் நொந்து போய் குறைஞ்சது ரெண்டு நாளைக்காவது ஒத்தடம் கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வாங்கின நீங்க ஒண்ணுமே நடக்காத மாதிரி எப்படில இப்படி கம்பீரமா நெஞ்சு நிமித்து எனக்கு முன்னாடி வந்து நிக்கிறீங்க? நொந்து ஒடிஞ்சு பயிலா இருப்பீங்கன்னு நினைச்சேன் நானு. உங்களை பார்த்தா என்ன ஹாஸ்பிட்டலெல்லாம் சேர்க்கணும்னு நினைச்சேன். நான் அடிச்சது ஒரு வேளை கொசு அடிச்ச மாதிரி இருந்துச்சோ, அதான் தூசி தட்டி விட்டுட்டு உதற எந்திரிச்சு வந்து நின்ன மாதிரி இப்படி எனக்கு எதிரில் வந்து நிக்கலோ பழையபடி சண்டைக்கு. நான் யாரு எப்படிப்பட்டவன் தெரிஞ்சிருந்தா என் முன்னாடி பழையபடி தைரியமா வந்து நிக்கிறீங்கன்னா அப்போ உங்களுக்கு உடம்புல குளிர் விட்டு போச்சுன்னு தானே அர்த்தம். சரி, சூடாக்கிற வேண்டியதான் அப்போ.
பேசுடா பேசு, இது ஓ நேரம், அதான் நீ பேசிக்கிட்டு இருக்க, நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கும் ஒரு நேரம் வரும் பாரு, அப்போ தெரியும் நாங்கள் யாருன்னு.
டேய் சுண்டலி, அப்பவே நீ தாண்டா அவனுக்கு அட்வைஸ்லாம் பண்ணிட்டு இருந்த, பழையபடி வந்து நிக்கானே, கொஞ்சம் எடுத்து சொல்லக்கூடாது?
என்னது, நான் சுண்டலியா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும்ல யாரு சுண்டலின்னு. மச்சி, நீ என்னடா அவன் அழகை ரசிச்சுட்டு நிக்கியாக்கும், அவன் வாயே பார்த்துக்கிட்டு நிற்க. நாமளே எவ்வளோ கஷ்டப்பட்டு அவனை மடக்கி பிடிச்சிருக்கோம். உன் கை வரிசையை காட்டுவேன்னு பார்த்தா அவனை வாயடிக்க விட்டுட்டு நிற்க. அவன் பாரு நம்மளையே எம்பிட்டு நக்கலா கிண்டலா கேலி பண்ணிக்கிட்டு இருக்கான்ட்டு. முதல்ல அவன் வாயை உடல.
இருள அணைய போகிற மிருகத்தை பிரகாசமாக எரியும்ல, அதான் கொழுந்து விட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. என்னெல்லாம் சொல்லுதுன்னு தான் பார்ப்போமே. என்னமா இந்த பையன் நம்ம கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. சார் பார்த்து ஆ என்னையும் அடிக்க நீனு என்னடா?
இங்க பாரு, மரியாதையா அந்த பிள்ளையை எங்ககிட்ட ஒப்படைச்சிட்டனா உனக்கு நல்லது. இல்லைன்னு வையேன், நீ உசுரோட இந்த இடத்த விட்டு போக முடியாது.